ஓம் விக்னேஸ்வரியா போற்றி, ஓம் நவக்கரனார்களை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு பணம் வேணும், பணவசியம் இருக்கணும். பணவசியம் இருந்தால் தான் ஜனவசியம் இருக்கும். இன்றைக்கி பணம் தான் எல்லாத்துக்கும் நிர்ணயமாகுது. பணம் ரொம்ப முக்கியம். பூமியில் பணம் இல்லைன்னா இடம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ மகர ராசி நேயர்களுக்கு பணப்பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை எப்படி சரி செய்யலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். சரியா நேயர்களே? சில தாந்திரிய பரிகாரங்கள் இருந்தாலுமே அதை வேத ஜோதிடத்துக்கு எப்படி உடன்பட்டு வருது அதன் முறையாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நீங்கள் வந்து மகர ராசியில் பிறந்துட்டீங்க, அப்போ வந்து அமைப்பு ஆகிப்போச்சு. ராசியில் சந்திரன் இருக்கிறாரு. காலபுருஷ சக்கரத்தின் 10ஆம் இடத்துல சந்திரன். 10ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் என்ன அர்த்தம்னா, அலைஞ்சு திரிஞ்சு வேலையை பார்ப்பீங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, பலதரப்பட்ட வேலையை பார்ப்பீங்க. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம்னு இருக்காது. பலதரப்பட்ட இடங்களை மாறி மாறி போயிட்டுருப்பீங்க. எங்கிட்டு போனாலும் வந்து காரிய சித்தி இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், காரிய நினைப்பு இருக்கும். சரியா நேர்களே? இடம் மாறினாலும் உங்கள் குணம் மாறாது. சிந்தனை செயல் வந்து வீட்டை நோக்கி தான் இருக்கும். மனைவி, மக்கள், தன் குடும்பம், இதை நோக்கி தான் உங்களோட செயல்பாடு இருக்கும். என்ன சொல்லுவாங்களே, வனத்தில் திரிஞ்சாலும் இனத்தில் சேரு அப்படின்னு சொல்கிற மாதிரி மகர ராசினியர்கள் எங்கிட்டு திரிஞ்சாலும் கடைசியாக வீட்டில் தான் சேருவாங்க. பிள்ளைகள் மேலேயும் கணவன் மனைவி மேலேயும் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, குடும்பத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆவாங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பணம் தேவைப்படுது. எந்த ஒரு மனிதன் குடும்பம் சார்ந்திருக்கானோ அவனுக்கு பிரச்சனைகள் இருக்கும், பணப்பிரச்சனைகள் இருக்கும். ஸோ பணத்துக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். பணம் வந்து உங்களுக்கு சேரணும், பணம் வசியமாகணும். அதுபோக பணம் அப்படின்னாலும் வருமானம் தான். இப்போ ராசியை எடுத்துக்கிட்டோம். சில பேருக்கு பிறக்கும்போதே வந்து பணக்கார வீட்டில் பிறந்திருப்பாங்க. சரியா? அப்போ வந்து அவங்களுக்கு வந்து லக்கண ரீதியாக ஜாதகம் வலுத்து இருக்கும். ஸோ பிறக்கும்போதே அவங்களுக்கு வந்து பணக்கார வீட்டில் பிறந்திருப்பாங்க. அப்புறம் வந்து அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த செல்வ செழிப்போடு இருக்கிறாங்களா, கஷ்டப்படுறாங்களா, தாய் தப்பை சம்பாதிச்சு வச்சதை காப்பாற்றுறாங்களான்னு அவங்க ஜாதகத்தின்படி போகும். ஆனால் சிலருக்கு வந்து பிறப்பில் எதுவுமே இருக்காது, தாய் தப்பை எதுவுமே சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்க, பிறக்கும்போது கஷ்டமாக பிறப்பாங்க. ஆனால் இவங்களுடைய காலத்தில் நல்லா சம்பாதிச்சிருவாங்க. அதுக்கு தான் ராசி முக்கியம். ராசிங்கிறது ஏன்னா தனிப்பட்ட மனிதனுடைய மனமும் உடலும் சார்ந்த விஷயங்கள். மனம் இருக்கணும், எந்த ஒரு காரியம் இருந்தாலும் மனம் இருக்கணும். மனம் இருந்தால் தான் உடல் ஒத்துழைக்கும். ஸோ ராசிங்கிறதுனா என்னென்னா செகண்ட் பார்ட்டுன்னு அர்த்தம். வாழ்க்கையில் 40 வயசுக்கு மேலே ஒரு மனுஷன் சக்ஸஸ் ஆகிறானா அவனுக்கு ராசி வேலை செய்யுதுன்னு அர்த்தம். பிறக்கும்போதே ஒருத்தன் கோடீஸ்வரர் வீட்டில் பிறக்கிறாருன்னா அவனுக்கு லக்கணம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். சரியா? ஜாதகம் தனிப்பட்ட ஜாதக வேலை செய்யுது. ஸோ இது ரெண்டாக பிரிச்சுக்கணும். இருப்பினும் வந்து ஒரு மனுஷனுக்கு ராசி ரொம்ப முக்கியம். அவருடைய தனிப்பட்ட அந்த மனிதனுடைய முன்னேற்றம், அவனுடைய ஆற்றல், ஏக்கம் எப்படி இருக்குன்னு அந்த ராசி தான் சொல்லும். அதை தான் ராசி வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிம்பாங்க. அதை தான் ராசி பொருத்தம், ராசியாதிபதி பொருத்தம் பார்க்குறது ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது மகர ராசிக்கு வந்து பணத்தை கொடுக்குற கிரகங்கள் யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த 4 கிரகங்கள் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கணும். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்திராடமோ திருவோணமோ அவிட்டமோ, உங்களுக்கு வந்து பணத்தை வந்து உங்கள் சார்பாக கொடுக்கறது. அதாவது உங்களுடைய செயல், சிந்தனை, உழைப்பு, உங்களுடைய அணுகுமுறை, உங்களுடைய கமிட்மெண்ட்டு, அலோகேஷன், ஆர்கனைசேஷன், இதுக்கு வந்து பணத்தை கொடுக்கணும். சரியா? தனிப்பட்ட முறையில் மகர ராசியில் பிறந்தவருக்கு பணத்தை கொடுக்கணும்னா இந்த 4 கிரகங்கள், சனி பகவான் உங்கள் ராசிநாதன், 1 2 கூடியவன், உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் உரியவன், அடுத்து வந்து குடும்பத்துக்குரியவன், பண வரவுக்குரியவன், வருமான அதிபதி, தனஸ்தானாதிபதி. அடுத்து சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர். சரியா? அதிர்ஷ்டத்தையும் காரியத்தையும் கொடுக்கிறவர். சரியா? காரிய சித்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கிறவர். அடுத்து புதன் யோகத்தை கொடுக்கிறவர், பாக்கியத்தை கொடுக்கிறவர், தொட்ட காலத்தை தொடங்க வைக்கிறவர், 1 10 ஆக்குறவர். சரியா? பேரு புகழ் அந்தஸ்தோட தொட்டை மிடமெல்லாம் தொடங்கணும், கைராசி முகராசி அனைத்தையும் கொடுக்கிறவர் புதன். அடுத்து வந்து செவ்வாய் லாபத்தை கொடுக்கிறவர். சரியா? சில பேர் நல்லா தான் இருப்பாங்க, கைக்கு வாய்க்கும் தான் இருக்கும், லாபம் இருக்காது, ப்ராஃபிட் இருக்காது. சரியா? ப்ராஃபிட்டு தான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டு. பெனிஃபிட்டுங்கிறது வந்து பயன்கள், ஆனால் ப்ராஃபிட்டுங்கிறது லாபம். பெனிஃபிட் இருக்குது சார், ஆனால் பெரிய ப்ராஃபிட் இல்லை அப்படிம்பாங்க. ஏதோ வருது, 10 ரூபா போட்டேன்னா 15 ரூபா எடுக்கிறேன், பெருசாக வர மாட்டேங்க அப்படிம்பாங்க. ஆனால் சில பேர் 10 ரூபா போட்டு 100 ரூபா எடுத்துருவாங்க, அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் இருக்கும். ஸோ பெனிஃபிட்டுக்கும் ப்ராஃபிட்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுக்குறது வந்து யாருன்னா செவ்வாய் தான். ஸோ சனி பகவான், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த 4 கிரகங்களுமே வந்து மகர ராசிக்கு இன்றியமையாத கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இந்த கிரகங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா? நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, மேச லக்கணமோ ரிஷப லக்கணமோ மிதுன லக்கணமோ, இப்படி 12 லக்கணத்தில் பிறந்தாலுமே அந்த லக்கணத்தில் கிரகங்கள் இருக்கும். அந்த லக்கணத்துக்கு உண்டான கிரகங்கள் வந்து ராசிக்கு உண்டான சுபர்களோடு சேர்ந்துருக்கணும். சரியா? இப்போ நீங்கள் வந்து மகர ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. ரிஷப லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி யார்? புதன், சுக்கிரன், சனி பகவான். இவங்க வந்து ராசிக்கு உண்டான கிரகங்களோட தொடர்புல இருக்கணும். சரியா? ராசியும் ராசிக்கு உண்டான கிரகங்களும் லக்கணத்துக்கு உண்டான கிரகங்களும் ஒரு தொடர்புல இருந்தாலே அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க, எங்கேயும் பிரிஞ்சு போக மாட்டாங்க. அவங்களுடைய வகுத்த பாதை கரெக்டாக இருக்கும், நேராக இருப்பாங்க, சீராக இருப்பாங்க, ஈவனாக இருப்பாங்க. சரியா? மாற்றமே இருக்காது. ஏன்னா அங்கே ராசியும் லக்கணமும் பிணைஞ்சு இருக்கும், ஒன்றுக்குள்ள ஒன்று பிணைஞ்சு இருக்கும், மிங்கிலாகி இருக்கும். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து மகர ராசி, அப்போ ராசிநாதன் சனி பகவான், மேச லக்கணம், லக்கணாதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் வந்து சனி பகவான் சார் எடுத்துருக்கணும். சரியா? சனி பகவான் சார் எடுத்திருந்தாருன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எங்கே சார் எடுத்திருக்கணும் அப்படின்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல எடுத்துருக்கலாம், விருச்சிகத்தில் எடுத்துருக்கலாம், விருச்சிகத்தில் அனுச நட்சத்திரத்தில் எடுக்கணும். சரியா? லக்கணத்துக்கு வந்து 8ஆம் இடம் வந்தாலும் பரவாயில்ல, தான் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அனுச நட்சத்திரம் எடுத்துட்டாருன்னா இந்த ஜாதகம் சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இப்படி நிறைய இருக்குது, கோடிக்கணக்கான ஜாதகத்தை சொல்லலாம் உதாரணத்துக்கு. ஏன்னா கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க இந்தியாவிலே வந்து இன்றைக்கி வந்து 130 கோடி மக்கள் இருக்கிறாங்க. 130 கோடி மக்களுக்குமே 130 கோடி ஜாதகம் இருக்கும், வித்தியாசமான ஜாதகம் இருக்கும். உதாரணத்துக்கு மகர ராசி மேச லக்கணம், லக்கணாதிபதி வந்து ராசியாதிபதி ஜாதகத்தை வந்து நல்ல இடத்துல எடுத்துருக்கணும். ராசிக்கு 11ஆம் இடம், லக்கணத்துக்கு 8ஆம் இடம். 8ஆம் இடம் இருந்தால் பிரச்சனை இல்லை, தூர தேசத்துக்கு அனுப்பிவிடுவார். சரியா? ஆயுள் தீர்க்கமாக இருக்கும், வெளிநாடு வெளிமாநில தொடர்புல இவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்கும்.
அனுச நட்சத்திரம் எடுத்திருப்பார். அனுசம் 2, 3 இந்த பாதத்தில் எடுத்திருந்தாருன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இவ்வளோதாங்க ஜோதிடம். இவங்க வந்து யோகசாலி, அவ்வளோதான். நல்லாயிருக்கும், வாழ்நாள் முழுக்க நல்லாயிருக்கும். பிரச்சனைகள் எது வந்தாலும் சரி பண்ணிட்டு போயிடுவாங்க. சரியா? இதுதான் வேத ஜோதிடம். சரி நேயர்களே, ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஆனால் நம்ம நோக்கம் என்னென்னா, மகர ராசிக்கு பணவசியம் வரணும். பணவசியம், ஜனவசியம். ஜனம்னா என்ன? வெகுஜன தொடர்பு, மக்களுடைய வசியம். இன்றைக்கி மக்களையும் இருக்கணும். நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்கன்னா அங்கே வந்து உங்கள் கடைக்கு வாடிக்கையாளர் நிறைய வரணும். மக்கள் தான் வாடிக்கையாளர்கள். அதுபோல் உங்கள் கஸ்டமர், நீங்கள் யார்கிட்ட வந்து நீங்கள் பொருள் கொள்முதல் பண்ணுறீங்களோ அவங்க வந்து உங்களுக்கு கஸ்டமராக இருப்பாங்க. உங்கள்கிட்ட வாங்குறவங்க கஸ்டமர், உங்களுக்கு பொருள் கொடுக்குறவங்க கிளைண்ட்டு. ஒருத்தர்கிட்ட வாங்கி ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க. இதுதான் வியாபாரம், தொழில். எதில் பண்ணாலுமே இதுதான் இருக்கும். கிவ் அண்ட் டேக். ஒன்று ஒரு கிட்டத்தட்ட வாங்கி ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து கிளைண்ட்டாக இருக்கிறவங்க, உங்களுக்கு எஜமானராக இருக்கிறவங்க, உங்களுக்கு கஸ்டமராக இருக்கிறவங்க எல்லாருமே மக்கள் தான். சரி, அவங்களும் மக்கள் ஒரு அங்கம் தான். ஸோ அது வந்து ஜனவசியம். ஸோ நீங்கள் உங்கள் கிளைண்ட்டையும் வசியம் பண்ணணும், உங்கள் கஸ்டமரையும் வசியம் பண்ணணும். ஸோ இதுக்கு ஜனவசியம் இருக்கணும். ஜனவசியம் இருந்தால் தான் பணவசியம் வந்து நல்லபடியாக இருக்கும், பகிரங்கமாக இருக்கும். பகிரங்கமான என்ன? படாப்பட்டாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு திரைப்பட நடிகருக்கு வந்து ரசிகரை இழுக்கணும், அதுதான் ஜனவசியம். அந்த ஜனவசியம் இருந்தால் தான் அவன் நல்லா சம்பாதிக்க முடியும், கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். படத்துக்கு 200 கோடி 100 கோடின்னு வாங்க முடியும். ஜனவசியம் இல்லைன்னா அவன் அவ்வளோதான். அவன் நடித்த படத்தை ஒருத்தரும் பார்க்க மாட்டேங்கிறாங்கப்பா. படம் ஃப்ளாப்பு, அட்டர் ஃப்ளாப்பு. அவன் படத்தை எவனும் தேட்டருக்கு பக்கமே போக மாட்டேங்கிறான். சுண்டல் விற்கிறவங்க கூட போக மாட்டேங்கிறான், முறுக்கு விற்கிறவங்க கூட உள்ளே போக மாட்டேங்கிறான். அப்படின்னா அவன் நடிச்சு என்ன பிரயோஜனம்? ஸோ அந்த ஜனவசியம் இல்லை. ஜனவசியம் இருந்தால் தான் பணம் வந்து பல மடங்கு பெருகும். எல்லாத்துக்குமே இப்படி தான். நான் உதாரணத்துக்கு திரைப்படத்தை சொன்னேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சினிமா இல்லைன்னா இருக்க மாட்டானுங்க. சோத்துக்கு வழி இருக்கோ இல்லையோ, சினிமா முக்கியம், டிவி முக்கியம், டிவியில் போடுற படம் சீரியல்லாம் முக்கியம். இது அப்படி ஆகிப்போச்சு. நம்மளுடைய கலாச்சாரம் வந்து திரைப்படத்தோடு ஆகிப்போச்சு. அதை நான் சொல்லிக் கொள்வதில் நான் வந்து கூச்சப்படலை, உண்மைதான். சரியா? பொழுதுபோக்கோடு தான் வாழ்க்கையே போயிட்டுருக்குது. சில பேருக்கு வாழ்க்கையே பொழுதுபோக்காக போயிடுச்சு. அந்த காலத்தில் படமெல்லாம் போடுவாங்க, பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட திரைப்படம்னு போடுவாங்க. அந்த வால் போஸ்டர் போட்டிருப்பாங்க, பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட திரைப்படம் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து சில பேருக்கு சினிமா பார்க்குறது பொழுதுபோக்கு, சில பேருக்கு வாழ்க்கையே பொழுதுபோக்கு ஆகிப்போச்சு. அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ யாராக இருந்தாலுமே ஜனவசியம் இருக்கணும். ரைட்டு. நீங்கள் வியாபாரம் தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகம் பண்ணாலுமே ஜனவசியம் இருக்கணும். உங்கள் மேலதிகாரி உங்களை மதிக்கணும், உங்களை நேசிக்கணும். கீழே வேலை பார்க்குறவன் உங்களை மனுஷனாக மதிக்கணும். கீழே வேலை பார்க்குறவனும் மேலதிகாரி கூட்டையும் கோஆர்டினேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்லபடியாக வேலை பார்ப்பீங்க. இவ்வளோ தான். நீங்கள் வேலைக்கு போகிறேன்னு எதுக்கு போகிறீங்க? சம்பாதிக்க போகிறீங்க. என்ன இது எதுக்கு சம்பாதிக்கிறதுனா என்ன நோக்கம்? மேலே இருக்கிறவனை திருப்திப்படுத்தணும், மேலே அதிகாரி திருப்திப்படுத்தணும், கீழே இருக்கிறவங்க உங்கள் பேச்சை கேட்கணும். இது ரெண்டும் சைமல்டேனியஸாக நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரி விதமாக நடந்துருச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் உத்தியோகத்தின் நோக்கம். ஸோ தனி ஒரு மனிதனுக்கு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஜனவசியம் ரொம்ப முக்கியம். ஓகே நேயர்களே, இப்படிப்பட்ட வசியத்தை கொண்டு வரதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, அதுக்கு ஒரு தாந்திரிய மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறோம். சரியா? ஒரு பரிகாரம். என்ன பரிகாரம் சார் அப்படின்னா, மரக்குச்சிகள், 5 மரக்குச்சிகள் எடுக்கணும். 5 மரக்குச்சிகள் காஞ்ச சுள்ளிகள், அதாவது சுள்ளிகள்னா என்ன? காஞ்சு போன மரக்குச்சிகள். எவ்வளோ நீளத்துக்கு சார் அப்படின்னா ஒரு 2 இன்ச்சுக்கு 5 சென்டிமீட்டர். சரியா? ரொம்ப நீளமெல்லாம் எடுக்க வேண்டாம். 2 இன்ச்சு 5 சென்டிமீட்டர், ஒரு விரல் அளவுக்கு. நம்ம ஆள்காட்டி விரல் சைஸுக்கு எடுத்துகிட்டா போதும். சரியா? ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, மோதிர விரல், மோதிர விரலில் ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரல் அளவுக்கு எடுத்தால் போதும். அந்த குச்சியை எடுத்து நல்லா யூனிஃபார்மாக வச்சுக்கணும். 5 குச்சிகள்: அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், எலுமிச்சை மரம், வேப்ப மரம். சரியா? அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், எலுமிச்சை மரம், வேப்ப மரம். எத்தனை மரம் வந்துருச்சு? 1 2 3 4 5 வந்துருச்சு. சரியா? இந்த 5 மரத்து குச்சிகளையும் எடுத்துக்கணும். ஒவ்வொரு மரத்துக்குமே ஒரு குணாதிசயம் இருக்குது. சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். இப்போ வந்து அத்தி மரம், அத்தி மர குச்சி கிடைக்கும். கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். ஆனால் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சரியா? ஓமம் வளர்க்குறவங்க குச்சி கேட்டாலே கொடுப்பாங்க. கல்யாணத்துக்கு புரோகிதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் கடையில் இருக்கும். அதுக்குன்னு தனியாக பேக்கிங்கில் இருக்கும். அத்தி மர குச்சி கிடைக்கும். சரியா? அத்தி மர குச்சி. அத்தி மரம் வந்து சுக்கிரனுடைய அனுக்கிரகம். சுக்கிரன் மகர ராசிக்கு 5 10 கூடியவன். ஸோ அத்தி மர குச்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் உடைய சுக்கிரனுடைய அனுக்கிரகம் இருக்குது. சரியா? இதை என்ன செய்யணும்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் பலன்களை சொல்கிறேன். அத்திமரம், ஆலமரம், அரச மரம், எலுமிச்சை மரம், வேப்ப மரம், இந்த 5 குச்சிகளை எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து மஞ்சள் தடவுங்க. மஞ்சள்னால் சும்மா மஞ்சள் கிடையாது. சந்தனம் மஞ்சள் கலந்து பன்னீரில் கலந்து அது மேலே அப்படியே தடவணும். சரியா? தடவி காய வைங்க. காய வச்சுட்டு என்ன பண்ணணும்னா அந்த அஞ்சையும் வந்து எடுத்து ஒரு மஞ்சள் கலர் நூலில் முடிச்சு போடணும். சரியா? ஒரு பைண்டிங் மாதிரி பண்ணணும். ஒரு பண்டில் மாதிரி சிறுசாக அப்படியே மஞ்சள் கலர் நூலை அப்படி கட்டணும். கட்டி முடிச்சுட்டு மஞ்சள் துணியில் அதை பொட்டணம் மாதிரி போட்டுடணும். அதை நான் வீடியோ அனுப்புகிறேன். சரியா? அந்த பொட்டணம் எப்படி இருக்குன்னு அனுப்புகிறேன். ஒரு சின்ன குச்சி தான், 2 இன்ச்சு தான் இருக்கும். அதனால் ஒரு பொட்டணத்தில் போட்டு கட்டிடலாம். கட்டிட்டு அந்த பொட்டணத்தையும் வந்து முடிச்சு போட்டுருங்க. ஸோ மஞ்சள் கலரில் ஒரு பொட்டணம் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு 5 குச்சிகள் கட்டிய ஒரு கட்டு இருக்கும். சரியா? இதுதான் ரொம்ப முக்கியம். இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டுக்கு நிலவாசலை கட்டிக்கலாம். வீட்டில் பணம் வரணும், வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கணும், வீட்டில் வந்து செல்வம் கொளிக்கணும், மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னா வீட்டில் கட்டிக்கலாம். வீடு நல்லா இருக்குது சார், வேலை பார்க்குற இடத்துல தான் பிரச்சனை, உத்தியோகத்தில் ஏகப்பட்ட குடைச்சல் இருக்குது, உத்தியோகத்தில் சரியில்லை அப்படின்னா நீங்கள் உத்தியோகம் பார்க்குற இடத்துல உங்கள் டேபிள் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் டேபிள் வச்சுக்கோங்க. சரியா? டேபிளில் வச்சுக்கோங்க. இல்லை சார் தொழில் பண்ணுற இடம், வியாபாரம் பண்ணுற இடத்துல பிரச்சனை அப்படின்னா தொழில் பண்ணுற இடத்துலையோ வியாபாரம் பண்ணுற இடத்துல வச்சுக்கோங்க. தொழிலுங்கிறது என்னென்னா நம்ம 10 பேருக்கு சம்பளம் கொடுக்குறோம். வியாபாரம்னா என்னென்னா நம்ம ஒரு ஆளாக இருந்து வேலை பார்க்க போகிறோம். சரியா? வியாபாரங்கிறது ஒரு பெட்டி கடை வச்சாலும் வியாபாரம் தான். அங்கே ஒரு ஆள் தான் இருப்பார், அவர் தான் கடை ஓனர், அவர் தான் வேலைக்காரன், அவர் தான். அப்படி வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் கல்லாப்பட்டியில் வச்சுக்கலாம். தொழில் பண்ணுற இடத்துலையும் நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல ஒரு பூஜை ரூம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை ரூமில் வச்சுக்கலாம். ஸோ இந்த 5 குச்சிகளையும் மஞ்சள் தடவி மஞ்சள் நூலில் கட்டி மஞ்சள் துணியில் பொட்டணமாக கட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டிய இடத்துல வச்சுக்கலாம். வீட்லேயும் வச்சுக்கலாம், நிலவாசலையும் கட்டலாம், பூஜை ரூம்லேயும் வைக்கலாம், வீட்டில் வந்து பீரோவிலையும் வைக்கலாம், பணப்புழக்கமான இடத்துல வைக்கலாம். இது எல்லா இடத்துலையும் வைக்கலாம். சரியா?
வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும், தொழில் பண்ணுற இடத்துல தான் வைக்கணும் கிடையாது. நமக்கு எங்கே பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை உள்ள இடத்துல வச்சுட்டோம்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்போ ஒவ்வொரு குச்சிக்குமே என்னென்ன எந்தெந்த வழியில் பணம் வரும் அதை சொல்கிறேன் நான். சரியா? சும்மா வச்சுட்டா போதுமா? அது எதன் மூலிமா அது ஈர்க்குது அது தெரியணும்ல. அந்த குச்சி வந்து எதை ஈர்க்குது, எந்த கிரகத்தை ஈர்க்குது, எதன் வழியாக பணம் வரும், அந்த குச்சியுடைய கிரகத்துடைய காரகத்துவம் என்ன, ஆதிபத்திய விசேஷம் என்ன, இது தான் இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள். சரியா? நான் என்றைக்குமே வேத ஜோதிடத்தை விட்டு வெளியே வர மாட்டேன். ஜோதிடத்தின் ரீதியாக தான் பரிகாரம், வழிபாடு எல்லாம் சொல்லுவேன். சரியா? சில பேர் சும்மா அந்த குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிடுங்க பணம் வருமாங்க. குத்து விளக்கு ஏற்றி வச்சாலும் அந்த குத்து விளக்கு எதனுடைய அனுக்கிரகமாக பார்க்கப்படுகிறது, அந்த ஒளி எதன் பிம்பமாக பார்க்கப்படுகிறது, இதெல்லாம் இருக்கணும். சரியா? சும்மா ஒரு வரியில் சொல்லிட்டு போகிறது வேத ஜோதிடம் அல்ல. அத்திமரம் வந்து சுக்கிரனுடைய அனுக்கிரகமாக பார்க்கப்படுகிறது. காலபுருஷ சக்கரத்தினுக்கு 2 7 கூடியவன். ஸோ அத்திமர குச்சி வந்து குடும்பத்தை நல்லபடியாக இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், குடும்பத்துக்கு நல்ல பண உறவை கொடுக்கும், ஒரு இன்டகிரேஷனை கொடுக்கும், கணவன் மனைவி உறவை கொடுக்கும். கூட்டு தொழில் பண்ணினீங்கன்னா நல்ல வருமானம் இருக்கும். கூட்டு தொழில், பங்குதாரர், ஷேர் மார்க்கெட்டு, இணக்கம், டீம், அசோசியேஷன், இது மூலிமா நல்ல பணம் வரும். அதுபோக வந்து அழகு சம்மந்தப்பட்ட காரியம் பண்ணிங்கன்னா நல்ல பணம் வரும். பியூட்டி பார்லர், திரைப்படம், பெண்களை கவர்றது, கலைப்பொருட்கள், சரியா, அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பார்பர் ஷாப், அழகுபடுத்துறதல், அழகு நிலையம், இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த அத்திமர குச்சி நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், திருமண மண்டபம், திருமண தகவல் மையம், இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு பண விஷயம் நல்லா இருக்கும். அதுபோக பொதுவாகவே வந்து அத்திமர குச்சி வந்து நல்ல ஒரு மோட்டத்தை கொடுக்கும். வெள்ளி தங்கம் இது சம்மந்தப்பட்ட காரியத்தில் இருக்கிறவங்க, கோல்டு சுமித், அதுபோக வந்து வெள்ளி பொருட்கள் செய்கிறவங்க, வெள்ளி மோதிரம் போட்டவங்க, இப்படி நிறைய சொல்லலாம். வெள்ளி பாத்திர கடை வச்சிருக்கிறவங்க, வெள்ளி சம்மந்தப்பட்ட வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பான லாபத்தை கொடுக்கும். விவசாயத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். விவசாயம், வண்டி வாகனம், கால்நடை பிராணிகள், வளர்ப்பு பிராணிகள், பால் ப்ராடக்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும். அது மூலிமா நல்ல பண விஷயம் இருக்கும், ஜன விஷயம் இருக்கும். ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, இனிப்பு பலகார கடை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான யோகத்தை கொடுக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டு, காம்ப்ளெக்ஸ், லாட்ஜ், கட்டடம் கட்டி விற்கிறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர், இவங்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும். அந்த தொழிலில் இருக்கிறவங்க அந்த 5 குச்சியில் இந்த அத்திமர குச்சி வந்து அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு ஈர்ப்பை கொடுக்கும். ஸோ 5 குச்சியுமே 5 விதமான வே ஆஃப் அப்ரோச்சில் இருக்கும். சரியா? ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான இதை ஈர்த்து அது சம்மந்தப்பட்டு கொடுக்கும். அடுத்து வந்து அத்திமர குச்சி வந்து உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், மன அமைதியும் கொடுக்கும், மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், சொகுசு வாழ்க்கை கொடுக்கும், கேளிக்கை, உல்லாசம், சரியா, டூரிஸ்ட்டு, ட்ராவல்ஸு, இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கும் நல்ல ஒரு பண வசியத்தை கொடுக்கும், பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதுபோக வந்து அத்திமரக்குச்சி வந்து மகாவிஷ்ணுவின் தத்தாத்திரேயரின் அம்சமாக இருக்குது. தத்தாத்திரேயர்னு ஒரு அம்சம் இருக்குது, ஒரு சாமி இருக்கிறார், 3 கடவுள் சேர்ந்தது. அவர் வந்து உடை இல்லாமல் தான் இருப்பார். தத்தாத்திரேயர்னு வழிபாடு இருக்குது. சரியா? அவரை பற்றி பேசணும்னா வீடியோ லென்த் அதிகமாயிரும். அவருடைய அம்சமாக பார்க்கப்படுகிறதுனால இந்த அத்தி மரக்குச்சி வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குது. அதுபோக நீங்கள் பிறந்த ராசி, லக்கண, நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்கும். சரியா? நீங்கள் வந்து மகர ராசியில் வந்து ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கும். அடுத்து வந்து ஆலமரம். ஆலமரம் வந்து பொதுவாகவே வந்து ஆளை போல் விழுத போலம்பாங்க. ஆலமரம் வந்து பெரிய ஒரு அண்ட சாராசரத்துக்குரியது. இது குரு பகவான் அண்ட் கேது பகவான் அனுக்கிரமாக பார்க்கப்படுகிறது. ஆலங்குச்சி வந்து குரு பகவான், ஆலமர விழுது வந்து கேது. ஸோ இது கேல யோகத்தை கொடுக்கும். ஆலமர குச்சி வந்து கேல யோகம் என்கிற கொடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அதுபோக ஆலமரம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புகழ அந்தஸ்து பெயரை கொடுக்கும், நீடித்த ஆயுளை கொடுக்கும், நல்ல ஒரு அயன சயன புகத்தை கொடுக்கும், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயமான இதையும் கொடுக்கும். அதுபோக ஆலமர குச்சி வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்தியிலோட அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு கிடைக்கல இல்லையோ உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். புத்திர வழியில் நல்ல ஒரு சந்தானத்தை கொடுக்கும், பிள்ளைகள் வழியில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். தன தானியம் இருக்கும். சரியா? பொருளாதார வரவு நல்லபடியாக இருக்கும். தானியம், விவசாயம், புன்சை பயிர், நன்சை பயிர் இதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அதுபோக வந்து நீண்ட ஆயுள், ஒரு மனிதனுக்கு அனைத்து இருந்தாலுமே ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும். அந்த நீண்ட ஆயுளை கொடுக்கறது ஆலமர குச்சி தான். வம்ச உருத்தி, குளம் நல்லா இருக்கும். உங்களுக்கு பின்னாடி உங்கள் மகன், பேரன், பேத்தி உங்கள் குளம் தலைக்கும். அதை வந்து இந்த ஆலமர குச்சி கொடுக்கும், மனதில் ஒரு அமைதியை கொடுக்கும். அதுபோக வந்து பணம் ஒரு பக்கம் இருக்குது சார், உடல்நல பிரச்சனை இருக்குது, நீரிழிவு நோய், சரியா, வாய்ப்புண், பல்லு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, இது மாதிரி உடல்நல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆலமர குச்சி வந்து அனைத்து விதமான எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து பணவசியம் ஜனவசியம் இருந்தாலுமே தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். ஓகே நேயர்களே, ஸோ ஆலமரத்தை பற்றி நிறைய பேசலாம். ஆலமரம் வந்து ஒரு பெரிய கற்ப விருட்சகம். சரியா? ஆலமரம் வந்து பெரிய இது, அதாவது வேருக்கு விழுதாக இருக்குன்னு சொன்ன மாதிரி ஆலமரத்துக்கு வந்து வேர் வந்து விழுது தான், விழுதே வந்து வேறாயிரும், விழுது வந்து கீழேப்பட்டு அது வந்து ஒரு மரமாயிரும். ஸோ ஆலமரத்துக்கு அழிவே கிடையாது. அதனால தான் சொல்லுவாங்க, ஆள் போல் பெருகி பால் போல் பெருகணும் அப்படி, ஆள் போல் தழைத்து பால் போல் பெருகணும் அப்படிம்பாங்க. ஸோ ஆலமர குச்சி வந்து அனைத்து விதமான நல்ல விஷயத்தை கொடுக்கும். அடுத்து வந்து அரச மரம். அரச மரமும் வந்து மும்மூர்த்தியினுடைய இருப்பிடமாக பார்க்கப்படுகிறது. ஜோதி வடிவமானது. அரச மரம் வந்து ஜோதி, பிரைட், வெளிச்சம், சூரிய பிரகாசம். சரியா? ரொம்ப ஒரு முக்கியமானது அரச மரம். குரு பகவானுடைய அம்சம் உள்ளது. தனம், புத்திரம், பணத்தை கொடுக்கும், பண வளத்தை வந்து அதிகமாக்கும் அரச மரம். அதுபோக அரசங்குச்சி வந்து என்ன செய்யும்னா உங்களுக்கு வந்து அஷ்டலட்சுமி நவநிதிகளையும் வீட்டுக்கு வர வைக்கும். நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அஷ்டலட்சுமிகளும் நவநிதியும் உங்கள் கூடயே இருக்கும். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப ஒரு அருமருந்தாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் வந்து இதை வந்து இந்த பொட்டணத்தில் அரச குச்சியை யூஸ் பண்ணினாங்கன்னா பெண்களுக்கு வந்து கருவுறுதல் நல்லபடியாக இருக்கும், பித்திர பாக்கியம் நல்லபடியாக இருக்கும், கர்ப்பப்பை பிரச்சனைகள் சரியாக போகும், மாதவிடான பிரச்சனைகள் சரியாக போகும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இதெல்லாம் வந்து பெண்களுக்கு அருமருந்தாக அரச மரக்குச்சி பார்க்கப்படுகிறது. அதுபோக ஆண்களுக்கு மற்றவங்களுக்கு வந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கும் இந்த அரச மரக்குச்சி. சரியா நேர்களே? ஸோ அந்த அரச மரக்குச்சி வந்து ஐந்தாவது குச்சியில் எத்தனாவது குச்சி, இது மூணாவது குச்சியாக வருது. ஸோ அந்த மும்மூர்த்தியிலுடைய அனுக்கிரமும் இருக்கும், அனைத்து விதமான செல்வத்தையும் கொடுக்கும், வம்பு வழக்கு பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், கடன் பிரச்சனை எதாக இருந்தாலும் தீர்த்து வைக்கும், கடன் கொடுக்கல் வாங்கல் இதில் எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து வைக்கும்.
ஸோ இது வந்து பண விஷயத்தை கொடுத்தாலுமே தனிப்பட்ட மனிதனுக்கு சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரச மரத்தை சுற்றி வந்து அடிவேற தடவி பாருன்னு சொன்ன மாதிரி அரச மரத்தை சுற்றி வந்தோம்னா கண்டிப்பாக புத்திர சந்தானம் கிடைக்கும். அரச மரத்துக்கு நிறைய சக்தி இருக்குது. அரச மரத்தை பற்றி, இந்த மரத்தை பற்றி ஒவ்வொரு மரக்குச்சியை பற்றி பேசினாலும் ஒரு நாள் முழுக்க பேசலாம். அடுத்து வந்து எலுமிச்சை மரக்குச்சி. எலுமிச்சை மரம் அம்மன் வடிவம், சரியா? ராஜகனி. எலுமிச்சம்பழனாலே ராஜகனி, சிவபெருமானுடைய கனி, சிவபெருமானுடைய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால தான் சூலாயத்தில் குத்துறாங்க. மற்ற எந்த பழத்தையும் குத்த மாட்டாங்க, எலுமிச்சை பழத்தை மட்டும்தான் சூலாயத்தில் குத்துவாங்க. அன்னை ஆதிபராசக்தி கோயிலையும் சக்திக்கும் சிவனுக்கும் எலுமிச்சம்பழத்தில் குத்துறது வந்து எலுமிச்சம்பழம் தான். எந்த ஆயுதமாக இருந்தாலும் எலுமிச்சம்பழம் குத்துவாங்க. அருவாளையும் குத்துவாங்க, கற்பனசாமிக்கும் குத்துவாங்க, முருகனுக்கு வேல்லையும் குத்துவாங்க, சூலாயத்திலும் குத்துவாங்க. ஸோ எலுமிச்சம்பழம் வந்து அந்த கூர்மையை அப்படி நிப்பாட்டும், சரியா? அடுத்து வந்து சூரியனோட அம்சமாக பார்க்கப்படுகிறது. பிரைட், வெளிச்சம், ஆத்ம வலிமமாக இருக்கிறது எலுமிச்சம்பழம். ஆத்ம சுத்தியை கொடுக்கும், ஆத்ம பலத்தை அதிகரிக்கும். எலுமிச்சம்பழம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து காரிய வெற்றியை கொடுக்கும், தீய சக்தியிலிருந்து நம்ம காப்பாற்றும், அம்மன் அருளாக பார்க்கப்படுகிறது. ஸோ எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு நம்ம எல்லா இதையும் பண்ணலாம். அந்த எலுமிச்சை மரத்திலிருந்து வர குச்சிக்கும் அந்த சக்தி உண்டு, சரியா? அதுவும் அந்த குச்சியும் வந்து அந்த எலுமிச்சை மரத்தின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், மந்திரம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எலுமிச்சம் குச்சியை வச்சுக்கிட்டு அந்த பொட்டணத்தில் எலுமிச்சம் குச்சியை வச்சு மந்திரம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, பூஜை அறையில் அந்த மந்திரத்தை ஈர்க்கிற சக்தி அந்த எலுமிச்சம் குச்சிக்கு உண்டு. எலுமிச்சம் சம்மந்தப்பட்ட எலுமிச்சை இலை, எலுமிச்சம் பழம், எலுமிச்சம் குச்சி எல்லாத்துக்குமே மந்திரத்தை ஈர்க்கிற சக்தி உண்டு. அதனால தான் எலுமிச்சம் பழத்தை வந்து மந்திரிக்கிறாங்க, மந்திரித்து கொடுப்பாங்க, கோயிலில் அதை கொடுப்பாங்க. ஏன்னா அந்த மந்திரத்தை ஈர்த்து அப்படியே கொண்டு வரும். இப்போ கோயிலிருந்து நம்ம வந்து தெய்வத்தை வீட்டுக்கு கொண்டு வரோம்னா எலுமிச்சம்பழம் மூலமாக கொண்டு வந்துடலாம், சரியா? அந்த கோயிலில் உள்ள சக்தி அப்படியே வரும். அதுபோல் வீட்லேயே நம்ம எலுமிச்சம்பழத்தை வச்சு மந்திரம் சொன்னோம்னா அந்த மந்திரம் அப்படியே நிற்கும், வீட்டில் எதுவுமே அண்டாது. ஸோ எலுமிச்சம்பழம் எலுமிச்சங்குச்சிக்கு வந்து அந்த மந்திரத்தை இருக்கிற சக்தி உண்டு. ஸோ உடல்நலம் நல்லாயிருக்கும், நாள்பட்ட வியாதிகள் குணமாகும், ரத்த சம்மந்தப்பட்ட பிணிகள் சரியாகும், தோல் பிரச்சனை எது இருந்தாலுமே சரியாகும். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா ரெண்டு விதமாக சொல்கிறேன். பணம் வர்றதுக்கான வழியும் சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சில ஆரோக்கிய பிரச்சனையும் சொல்கிறேன். ஏன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு இருக்கான். நோய் இல்லாமல் வாழ்ந்தாலே அவனுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைச்ச மாதிரி. குறைவற்ற செல்வம்ட்டா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும் குறைவில்லாமல். ஸோ ஒரு மனிதனுக்கு ரெண்டையும் பார்க்கணும், நோய்க்கும் பார்க்கணும், பேய்க்கும் பார்க்கணும், சரியா? பணம் வரணும், பண வசியமும் இருக்கணும், ஜன வசியமும் இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். சார் நான் ஒரு பெரிய தலைவர் சார், எனக்கு கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, ஆனால் 10 நிமிஷம் என்னால் ஸ்டேஜில் நின்று பேச முடியாது. அப்போ அந்த தலைவனுக்கு மதிப்பு இல்லையே. தலைவனை 10 நிமிஷம் பேசணும், அந்த கூட்டத்தை கட்டி போடணும். கூட்டம் வருது, கூட்டத்தை தக்க வைக்கணும்ல. நிறைய பேர் இங்கே தான் சொதைப்பிடுறாங்க. வருகின்ற கூட்டத்தை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு கடைசி வரைக்கும் கொண்டு போகணும். ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா கடைசி வரைக்கும் அதே கெத்தில் மாசில் இருக்கணும். மக்கள் தலைவர் எம்ஜிஆர், தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர், இவங்கெல்லாம் வந்து அதை நல்லபடியாக பயன்படுத்திட்டாங்க. புரட்சித் தலைவர் அம்மா ஜெயலலிதா, மக்களுக்காகவே நான், மக்களே நான் அப்படின்னு நம்ம ஒரு தாரக மந்திரத்தில் இருந்துச்சு, கடைசி வரைக்கும் அப்படியே வாழ்ந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் வந்து காலத்தால் அழியா புகழ் பெற்றவர்கள், நம்ம சமகாலத்தில் இருந்தவங்க, சரியா? எம்ஜிஆர் நிறைய பேருக்கு தெரியாது இன்றைக்கி உள்ள ஜெனரேஷனுக்கு. எல்லாரும் எம்ஜிஆர் பற்றி பேசுகிறாங்க, ஆனால் எம்ஜிஆர் எப்படி ஆட்சி பண்ணார் வச்சாருன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் எம்ஜிஆர் வந்து ஒரு ஸ்டிக்கரை எடுத்து வச்சுக்கிட்டாங்க, எம்ஜிஆர் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஜெயலலிதா அம்மா பற்றி தெரியும், 2000 பிறந்தவங்களுக்குலாம் தெரியும், 2K கிட்ஸுக்கு தெரியும், இப்போ உள்ளவங்களுக்குலாம் தெரியும். கலைஞர் கரெக்டாக தெரியும், ஏன்னா கலைஞர் இப்போ தான் ரீசெண்டாக தான் இருந்தார், எல்லாத்தையும் அனுப்பிவிட்டு கடைசியில் போனார்.
அவர் எல்லாரும் எதிர்த்தாங்க, நாடே எதிர்ச்சிச்சு கலைஞரை. ஆனால் எல்லாத்துக்குமே அவர் கடைசியில் வழி அனுப்பி விட்டார். ஸோ அப்பேற்பட்ட தலைவர்களுக்கெல்லாம் வந்து அந்த மூணுமே இருந்தது. சரியா? அந்த கட்டி போடுற சக்தி இருந்தது. சரியா? ஓகே நேயர்களே, எல்லாமே வரும். ஒரு நம்ம வந்து பொது வழியில் பேசிட்டோம்னா எல்லாத்தையும் பேசி தான் ஆகணும். சில பேருக்கு அப்போ தான் டக்குன்னு புரியும். ரைட்டு. அடுத்து வந்து எலுமிச்சம்பழ சக்தி வந்து கட்டி போடும். சரியா? அது வந்து அந்த எலுமிச்சம்பழ குச்சி உண்டு. அடுத்து வேப்ப மரம், 5 கடைசி வேப்ப மரம். வேப்ப மரம் வந்து உங்கள் ராசிநாதனுக்குரியது, சனி பகவானுக்குரியது. சனி தோஷம் தீரும். வேப்ப மரம் பொதுவாகவே சனி பகவானுக்கும் கேதுக்கும் உள்ள அம்சமாக பார்க்கப்படுகிறது. வேப்பங்குச்சியை வந்து நம்ம அந்த கட்டில் வச்சு கும்பிட்டோம்னா சனி தோஷம் தீரும், பித்திருத்தோஷம் தீரும். பித்திருத்தோஷம்னு என்ன? தகப்பன் வழி. நான் என் தாத்தா பாட்டியை கும்பிட்டது கிடையாது, என் தாப்பன் வழி எவனும் பார்த்தது கிடையாது. அவங்களுக்கெல்லாம் வந்து தோஷம் நீக்கணும்னா வேப்ப மர குச்சி வந்து அந்த தோஷத்தை நீக்கும், தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பை கொடுக்கும், ஒரு கவசத்தை கொடுக்கும், தெய்வ அருளை கொடுக்கும். சரியா? வற்றாத பண வளத்தை கொடுக்கும், உஷ்ணத்தை குறைக்கும், வெப்பத்தை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஸோ வேப்பங்குச்சி வந்து ஒரு அருமருந்தாக இருக்குதுங்க. வேப்பங்குச்சியும் எலுமிச்சம்பழம் குச்சியும் ரொம்ப முக்கியமானது மனித வாழ்க்கைக்கு. வேப்பம் எலுமிச்சம் மனித வாழ்க்கையோடு ஒன்றி போகிறது. சரியா? மற்றது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தள்ளி இருக்கும். அரச மரம், ஆலமரம், அத்தி மரம் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கும். ஒரு ஆன்மீகம் அமானுஷ்யம் அப்படி போயிடும். ஆனால் வேப்ப மர குச்சியும் எலுமிச்சை மர குச்சியும் மனித வாழ்க்கைக்கு வீட்டுக்குள்ளேயே வந்துடும். வீட்டுக்கு ஒரு வேப்ப மரம் வரப்போம். எலுமிச்சை மரம் இல்லாத வீடு, எலுமிச்சை மரம் இல்லாத வீடு வீடு அல்ல. வீடுனா எலுமிச்சை மரம் எப்பயுமே இருக்கணுங்க. ஒரு வீட்டில் வந்து எலுமிச்சை மரம் இல்லாமல் இருக்கவே கூடாது. எப்பயும் ஒரு எலுமிச்சை மரம் இருக்கணும். அதை ராஜகனி ஒன்று இருக்கணும். மற்ற கனி என்ன இருக்கோ இல்லையோ, எலுமிச்சங்கனி வீட்டில் இருக்கணும். ஓகே நேயர்களே, இந்த 5 விதமான குச்சிகளுமே உங்களுக்கு பண வசியத்தையும் ஜன வசியத்தையும் கொடுக்கும். அனைத்தையும் கட்டி போடும், நல்ல விதமாக பார்க்கும். செஞ்சு பாருங்கள், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு 50 ரூபா ஆகும், அவ்வளோதான். இந்த குச்சியை வாங்கணும். ஒவ்வொரு குச்சி வாங்கி 2 இஞ்சிக்கு ஒடிச்சிட்டு நான் சொன்ன மாதிரி சந்தனத்தையும் மஞ்சளையும் பன்னீரில் கலைச்சி குழச்சி லைட்டாக தடவிட்டு அப்படியே மஞ்சள் நூலில் கட்டி மஞ்சள் துணியில் பொட்டணமாக கட்டி எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க. சரியா? நல்லா இருக்க முடிச்சு போடுங்க, லூஸாகி கீழே வந்துடக்கூடாது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கணும். சரியா? இதை வருஷத்துக்கு ஒரு நாள் கூட மாற்றிக்கலாம். இது என்னைக்கு சார் கட்டணும் அப்படின்னு நிறைய பேர் கட்டுவாங்க, கேட்பாங்க. அது ஒன்று இருக்குல்ல, வேலைக்கிழமை கட்டலாம். சரியா? வேலைக்கிழமை தான் வந்து பண வசியத்துக்குள்ள நாள், குரு பகவானுடைய ஆதிக்கம் உள்ளது. வேலைக்கிழமை குரு ஓரையில் கட்டுங்க. காலையில் 6 to 7, இல்லைன்னா மதியம் 1 to 2, இல்லைன்னா இரவு 8 to 9, எந்த நேரம் கட்டலாம். பகல் பொழுது இரவு பொழுதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வேலைக்கிழமை குரு ஓரையில் கட்டணும். சரியா? குரு ஓரையில் கட்டிட்டீங்கன்னா பணம் அப்படியே வரும். ஏன்னா குரு தான் தனகாரகன். சரியா? குரு இருக்கிற இடத்துல, குருவருள் இருக்கிற இடத்துல திருவருள் இருக்கும், தெய்வீக அருள் இருக்கும், எல்லாமே சேர்ந்து வரும். ஓகே நேயர்களே, இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன், பாருங்கள். எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதில் ஃபோட்டோ அனுப்புறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. சரியா? இதில் எல்லாமே கடையில் கிடைக்கும். எல்லாமே நடைமுறையில் எல்லாமே சாத்தியப்பட்ட விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறேன். செஞ்சு பாருங்கள், சிறப்படைவீர்கள். சரியா? உங்கள் ஜாதகம் ஒரு பக்கம் இருக்கலாம், தசாபத்தி ஒன்று நடக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. சரியா? அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள்.
அது மாதிரி பிரச்சனைக்கு தீர்வு வந்து நிறைய இருக்குது. எதை தின்னா பித்தம் தெளியும் சொன்ன மாதிரி இதை ஒன்று செஞ்சு பார்ப்போமே, சிறப்படைவோம். சரியா? செஞ்சு பாருங்கள், நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு, உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். இந்த பண அவசியம் உள்ள குச்சி, பஞ்ச குச்சிகள், இந்த பஞ்ச குச்சிகள் உங்கள் பஞ்சத்தை தீர்க்கட்டும். வஞ்சனை இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கட்டும். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி.